அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். Anbu Ondre Anathai Channal அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு ஹனுமன் ஜெயந்தி. ஹனுமனை நம்ம வழிபட்டோன்னா நம்மளுடைய பாவமெல்லாம் போயிருங்க. நமக்கான பாதையை அவரே நமக்கு வகுத்து கொடுத்துருவாரு. அனைத்திலையும் நம்ம வெற்றி காணலாம். நமது தோஷங்களை நிவர்த்தி செய்யும் வல்லமை படைத்தவர், நன்மைகளை அள்ளி அள்ளி கொடுக்கும் தெய்வம். இன்று ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். கோவிலுக்கு போக முடியாதவங்க இருந்த இடத்திலேயே ஸ்ரீராம ஜெயம் என்ற நாமத்தை சொல்லி மனதார நினைத்து வேண்டிக் கொண்டால் நமக்கு மலை போல வருவதை பனி போல நீக்கி ஒவ்வொருவர் வாழ்விலும் புகழ், துணிவு, பயமின்மை, நோயில்லா வாழ்வு, பேச்சு வலிமை, அதிர்ஷ்டம், தொழில், பொன் போல மின்னும் செல்வ வளம் இப்படி அதிகரிச்சுக்கிட்டே போகும். அது மட்டும் இல்லைங்க, திருமணத்தடை, குழந்தை பேர், நீண்ட ஆயுள் பெறணும்னு நினைக்கிறவங்க நம்ம சஞ்சீவி ஆஞ்சநேயரை வழிபட்டா எல்லா தடைகளும் விலகும். நம்ம ஹனுமனை பற்றி ஒரு சின்ன விளக்கம். ஹனுமன் என்பவர் இறைவன் ராமனின் பக்தனும் இந்துக்களின் கடவுள்களில் ஒருவர். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு உள்ளிட்ட பஞ்சபூதங்கள் மட்டும் அல்லாமல் பாம்பு, பசு, யானை, குரங்கு, முதலை, எலி, புலி, நாய் உள்ளிட்ட உயிரினங்களில் போற்றி வணங்கும் ஒரு மதம் இந்து மதம். ராமாயணத்தில் ராமனின் மிக முக்கியமானதொரு பாத்திரமாக வானரப்படையில் ஹனுமன் இடம்பெறுகிறார். அனுமனுக்கு மாருதி, ஆஞ்சநேயன், சஞ்சீவி இப்படி பல பெயர்கள் உண்டு. அனுமனின் தாய் அஞ்சனாதேவி, தந்தையின் நாமம் கேசரி. இவர் வானரப்படைகளின் தலைவர். இவர்கள் குலதெய்வம் வாயு பகவான். இவர் பஞ்சபூதங்களில் ஒருவர் ஆவார். இவரே ஹனுமனுக்கு தந்தையாகவும் குருவாகவும் இருந்து வழிநடத்தியதால் ஹனுமன் வாயு புத்திரர் என்றும் அழைக்கப்படுகிறார். ராமாயணம் தவிர மகாபாரதம் மற்றும் புராணங்களிலும் அனுமனை பற்றிய குறிப்புகள் அதிகம் உள்ளன. அனுமன் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தவர். ஹனுமனின் பூரண அருள் பெற ஒரு மந்திரம் உள்ளது. அந்த மந்திரம் இதோ கேட்போமா? புத்திரர் பலம் யசோ தைரியம் நிர்பயதவம் அரோகதா அஜாட்யம் வாக்படுதவம் சகனுமந்த் ஸ்மரணாத் பவேத். நல்லவை செய்வதற்கு எவையெல்லாம் தேவையோ அவையெல்லாம் அனுமனை நினைப்பதால் கிடைக்கும் என்று இந்த மந்திரம் சொல்கிறது. இந்த மந்திரத்தை பொருள் உணர்ந்து சொன்னாலே போதும், ஒருவித மன வலிமை, நோய் நொடி இல்லாமல் சகல சௌபாக்கியத்துடன் நீண்ட ஆயுளுடன் வாழலாம். நீங்கள் அனுதினமும் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம். இதை நீங்கள் எப்பவுமே உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கஷ்டங்கள், பாவங்கள் எல்லாமே விலகிரும். நாம் இந்த பூமியில் பிறக்கிறதே நம்ம பிறவி பயனை கடக்க தான். தயவுசெய்து இந்த பாடலை பாடி உங்கள் துன்பங்களை விரட்டுங்கள். எத்தனை முறை பாடினாலும் அழுக்கவே அழுக்காது. வாருங்கள், இன்னும் 2 ஸ்லோகங்கள் சொல்கிறேன், அதையும் மனதார பாடுங்கள்.
ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதாராம், ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதாராம். நீங்கள் இந்த பாடலை முடிந்தளவு 108 தடவை சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ, அமைதியாக இருக்கீங்களோ அப்போல்லாம் மனசுக்குள்ளே பாடிக்கிட்டே இருங்க. நம்மளுடைய ஏழேழு ஜென்மத்தோட பாவத்தை நீக்க இன்னும் ஒரு பாடல் இருக்குது, அதையும் கேட்டுருங்களேன். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.